ஐயா, சிவகாசி ராஜதுரை நாடார் அவர் வந்து சுவாமியோட ஜெயந்தி அப்போ இறந்தாங்க. அந்த நாளை வந்து சாமி அங்கே அவங்க சிலை செஞ்சு அங்கே வந்து அந்த சிலையை தொட்டு வணங்குறவங்களுக்கு இந்த பிச்சைக்காரன் அருள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அந்த ராஜதுரை நாடார் சிலைக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வழிபாடு குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
சிவகாசி ராஜதுரை நாடாருங்கிறது ரொம்ப பெரிய பணக்காரர். சுவாமி மேலே அளவு கடந்த பக்தி வச்சுருந்தார். அவருடைய சொந்தக்காரர் ராஜமாணிக்க நாடாருங்கிறவர் தான் அவரை அறிமுகப்படுத்துகிறார் சுவாமிக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து ஜெயந்தி ஃபங்க்ஷனை கொண்டாடினது அவர் தான். மொத்த செலவும் அவர் தான். ஓயா மடத்தில் வச்சு கொண்டாடினாங்க. ரொம்ப கிராண்டாக பண்ணாங்க, ரொம்ப கிராண்டாக பண்ணாங்க. சுவாமிக்கு புஷ்ப அலங்காரம் பண்ணாங்க. புஷ்ப ஒரு கிரீடம் ஒன்று வச்சாங்க, பெரிய கிரீடம். அதெல்லாம் வச்சு ஹோமங்கள் நிறையா பண்ணாங்க. சாமி அசையாமல் அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துருந்தார். சாமிக்கு அதில் வந்து அவ்வளோ சடங்குகள் சம்பிரதாயங்கள் செய்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கலை. அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அவர் வந்து வீட்டில் வந்து விட்டதுக்கப்புறம் சாமி சொன்னாங்க, இனிமே இந்த ஜெயந்தி கொண்டாட்டங்கள் இங்கே வேண்டவே வேண்டாம், அவங்கவுங்க வீட்டில் வச்சு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்த ஜெயந்திக்கு வந்து சாமி வந்து இங்கே ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் இருந்தாங்க. அப்போ இங்கே இருந்தாப்புல அவர் வந்து ராஜேந்திர நாடார் வந்து அங்கே இருந்தார். அப்போ பாத யாத்திரை வந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. யார்? ராஜமாணிக்க நாடார் பாத யாத்திரை வந்துக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து அந்த எலெக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எலெக்ஷன் ஒன்று நடந்தது. அந்த எலெக்ஷனில் வந்து காங்கிரஸ் கட்சி தோற்று போனது. அப்புறம் சுவாமி வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, நானூற்றி முப்பத்தி ரெண்டு சீட்டு வந்துடும்னு சொன்னாங்க. அப்படிலாம் சொல்லி அதை பிரசுரம் பண்ணுறதுக்கெல்லாம் இவர் ராஜேந்திர நாடார் தான் ரொம்ப செலவழிச்சார். இது யா யாரோ சொன்னதை நம்பி இப்படி பண்ணிட்டோமேங்கிறது வந்து வேதனை அவருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் வந்து உடம்பு ஒரு மாதிரி உடல்நலம் குன்றி போனார். பிரெயின் டியூமரேஜ் இவர் வந்துச்சு அவருக்கு. சுவாமியுடைய அவர் கடைசியில் வந்து அவர் உயிர் துறக்கிற தருவாயில் வந்து அவர் ஒரு செயின் மாட்டியிருப்பார். அந்த செயின் வந்து சாமி படம் இருக்கும். அந்த படத்தை கையில் வச்சுட்டே தான் வந்து சாமி ஞாபகத்திலே தான் அவர் வந்து அவருடைய உயிர் பிரிஞ்சது. அதை வந்து சுவாமிக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவருக்கு வந்து ஒரே பையன், சந்திரபிரகாஷ்னு ஒரு பையன். அந்த பையனும் இப்போ இல்லை, இறந்துட்டான். சுவாமிகிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சா சுவாமிகிட்ட இன்ஃபார்ம் பண்ண உடனே சாமி அதுக்கு முந்தி அவர் வந்திருக்கும் போது சாமி அவரை வந்து பெல் ஸ்டுடியோ கூட்டி போய் அவரும் சுவாமி இது மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு படம் கூட எடுக்கிறாரு. ராஜதுரை மாதிரி அவ்வளோ பிரியம். ஆனால் அவர் வந்து சிலவங்க தவறாக கையாண்டதுனால அவருக்கு வந்து நிறைய விரக்தி அடைஞ்சு கடைசியில் வந்து சாமிக்கு நம்ம வந்து ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டோமோங்கிற ஒரு எண்ணப்பெல்லாம் வந்து கடைசியில் சாமிகிட்ட சரணாகதி அடைஞ்சி அவரும் அப்படியே மறைஞ்சிட்டார்.
அப்புறம் அந்த சிலை ஒன்று வைக்கணும்னு சொன்னாங்க. அந்த சிலை வந்து அப்போ இருந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தபதி யாருன்னா கணபதி ஸ்தபதினு பேர். அவரை ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த ஏற்பாடு பண்ணி ஒரு மணிமண்டபம் மாதிரி கட்டி நடுவில் வந்து அந்த சிலையை வந்து வைக்க சொல்கிறாங்க. இது சாமி எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிடுறாரு. ஆனால் எல்லா விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அங்கே கல் வேலை நடக்கிறதுக்கு, அந்த மணிமண்டபம் செய்கிறதுக்கு, கல் வேலை நடக்கிறதுக்கு, கணபதி ஸ்தபதியை நியமிக்கிறதுக்கு, அந்த சிலையினுடைய உருவத்தை அளவு எல்லாமே சாமிகிட்ட சொல்லித்தான் செய்கிறாங்க. சாமி எல்லாத்துக்கும் அப்ரூவல் பண்ணுறாங்க. நான் அந்த சமயத்தில் வந்து ஹரித்வார் போயிருந்தேன். ஹரித்வார்லேருந்து ஒரு மூணு கல், ரொம்ப அழகான கல், கங்கையிலேருந்து அப்போ தான் அது அவ்வளோ பளபளன்னு மின்னக்கூடிய கற்கள், ஒரு மூணு கற்கள் எடுத்து வந்தேன். அந்த கல்லை வந்து ஒரு கர்ச்சீப்பை வச்சு கட்டி எடுத்து வந்து, அதுவும் ருத்ராட்ச மாலை ஒரு நாலு மாலையும் எடு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் கர்ச்சீப்பில் கட்டி சாமி முன்னால் வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த பையன் வந்து கணபதி ஸ்தபதிகள் பார்க்க போகிறதுக்காக வந்திருந்தாப்புல. சாமி இந்த கற்களை வந்து அவன்கிட்ட அந்த கற்களையும் அந்த உத்ராட்ச மாலையையும் அந்த சிலையின் ஒரு பாகமாக வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டு வர சொல்லி அந்த கற்களையும் அதையும் கொடுத்து விட்றாரு. அவங்க போய் நேராக கணபதி ஸ்தபதியை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கற்கள்லாம் ஒரு காலத்தில் இல்லாட்டா இன்னொரு காலத்தில் வந்து விலை உயர்ந்த கற்களாக மாறிடும், சில ஆயிரக்கணக்கான வருஷங்கள் கழித்து. அப்பேற்பட்ட கற்கள் இது. இது வந்து எப்பயுமே வந்து நவரத்தனங்கள் கீழே தான் கீழே வச்சு தான் அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. நம்ம நவரத்தனங்களை விட இந்த கற்களையே அடியில் வச்சு பிரதிஷ்டை பண்ணிடலாம். இந்த உத்திராட்ச மாலைகள்லாம் சிலை பெருசாக இருக்கிறதுனால அது கழுத்து வழியாக போகாது. ஸோ அதையும் அந்த சிலையினுடைய பீடத்தை கீழேயே வச்சிருவோம். இதை நீங்கள் சாமிகிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சி வைக்கிறாரு. சாமிகிட்ட வந்து திருப்பி சொல்கிறாங்க. உடனே சாமி ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து அந்த பொட்டணத்தை மறுபடியும் வாங்கி தான் தலையிலேயே வச்சுக்கிறாரு. இப்படி வச்சுக்கிறார். இந்த ஐயப்ப சாமி கோயிலுக்கு இந்த இதெல்லாம் வச்சு கொண்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் தலையில் வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டு மறுபடியும் கண்ணில் வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டு மறுபடியும் அப்படியே வச்சிருந்து தன் பக்கத்துலேயே வச்சிருந்து படுத்துக்கிறார். அது மேலேயே கை வச்சுக்கிறார். வச்சுட்டு அப்புறம் வந்து சந்திரபிரகாஷை கூப்பிட்டு அதை கொடுத்து, பெரிய பொக்கிஷத்தை எப்படி பாதுகாப்பியோ அந்த மாதிரி இதை பத்திரமா பாதுகாத்து அந்த சிலை வந்து எப்போ நிர்மாணம் பண்ணீங்களோ அது கீழே அதை வச்சிடணும். இது வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் அந்த ஸ்டாச்சு கீழே அது வந்துடணும். ஒரு காலத்தில் அந்த சிலை இருக்கிற இடம், அந்த மணிமண்டபம் வந்து இந்த பிச்சைக்காரனுடைய வைப்ரேஷனை நீங்கள் அங்கே உணரலாம். அங்கே போய் யாராவது வேண்டிக்கிட்டீங்க, இந்த பிச்சைக்காரனை வந்து வேண்டிக்கிட்டீங்க, அந்த பிச்சைக்காரனை வந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்கள் பிரார்த்தனைகளும் அங்கே வந்து நிறைவேறும். எங்கள் அப்பா அருள் பாலிப்பார். எங்கள் அப்பாவுடைய அருள் எப்பயுமே நீங்கள் உணரலாம். இந்த பிச்சைக்காரனுடைய பிரசன்ஸ் நீங்கள் அங்கே உணரலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார்.
ராஜதுரை நாடார் வந்து ரொம்ப பெரிய பக்திமான். சுவாமி மேலே அப்படி ஒரு பக்தி, அப்படி ஒரு பக்தி. சுவாமிக்காக எதையும் செய்ய நினச்சவர். அவரை சில பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி அர அரசியல் லாபத்துக்காக ஒன்று ரெண்டு சொல்லி அதில் அவர் மனசு வருத்தப்பட்டு இந்த மாதிரி சாமி சொல்லாத ஒரு விஷயத்தை வந்து ஏன் இப்படி பண்ணாங்க, நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே, சாமி பேரை கெடுத்தோமேங்கிற ஒரு வருத்தத்தில் அவருக்கு இந்த பிரெயின் டேமேஜ் ஆகி அவர் இருந்து இறந்து அவருக்கு மணிமண்டபம் கட்டி. ஆனால் மணிமண்டபங்கிறது நான் கொஞ்சம் நினச்சேன், ஆனால் அந்த காலத்திலேயே ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் செலவழிச்சிருக்காங்கங்கிற போது எனக்கு சங்கடமாக இருந்தது. நான் சாதாரணமாக கட்டுவாங்கன்னு நினச்சேங்கிற மாதிரி கூட சாமி சொன்னார். ஆனால் முழுக்க முழுக்க சாமியினுடைய ஒரு கட்டளைப்படி தான் அந்த மணிமண்டபமே கட்டப்பட்டுச்சு. அங்கே போனால் உண்மையிலேயே எல்லாருக்கும் ஒரு விதமான மனசாந்தி கிடைச்சிது. அதனாலேயே அங்கே சிவகாசியில் உள்ள பக்தர்கள்லாம் வந்து அங்கே வந்து கூட்டு பஜனை மாதிரி வச்சுருந்தாங்க. நாமஜபம் பண்ணாங்க. எப்படிங்க சாமி முன்னால் வந்து நாமஜபம் பண்ணாங்களோ அதே மாதிரி அங்கேயும் நாமஜபம் பண்ணாங்க. அந்த நாமஜபம் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு பரவச நிலைமை கிடைச்சது. அங்கே எல்லாருமே ஆனந்தமாக இருந்தாங்க. அவங்கவுங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்கவுங்க வீட்டிலேருந்து ஆகாரங்கள் எடுத்து வருவாங்க. இங்கே வந்து தங்களுக்குள்ளே பகிர்ந்துக்குவாங்க. ஒரு இரநூறு டிவோட்டிஸ் வரைக்கும் சேர்ந்தாங்க அங்கே வந்து கூட்டு பஜனைக்கு. அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வரக்கூடிய ஆகாரங்களையே எல்லாரும் பகிர்ந்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. சந்த ராஜதுரையோட மகன் சந்திரபிரகாஷ் வந்து அவங்க எல்லாருக்கும் காஃபி, டீ, மற்ற கொஞ்சம் டிஃபன் கொஞ்சம் வாங்கி கொடுப்பாப்புல. எல்லாமே ஒரு அற்புதமாக நடந்தது. திருப்பி அது ஊருக்கு வெளியே இருக்கும் அந்த மணிமண்டபம். திருப்பி ஊருக்குள்ளே போகிறது இருட்டிடும். அதனால் கார் உள்ளவங்க அவங்க பக்கத்தில் இருக்கவங்க கூட்டு போய் அவங்க வீட்டில் போய் இறக்கி கூட்டு போவாங்க. டூ வீலரில் வந்தவங்க அவங்களும் ரெண்டு பேரை கூட்டு போய் இறக்கி கூட்டு போவாங்க. இப்படி எல்லாருமே திருப்பி போகிறதுக்கு வேண்டிய வசதிகளும் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த மணிமண்டபம் இன்றைக்கி இருக்குது, இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கும் அதை வந்து சுவாமியுடைய பிரசன்ஸை அங்கே உணரலாம். அங்கே போய் அமைதியாக உட்கார்ந்துருந்தா கண்டிப்பாக சாமியுடைய பிரசன்ஸை உணரலாம். இது சாமியே சொன்ன வாக்கு, அது சொன்ன வாக்கு அது. ராஜதுரையுடைய சிலையும் சரி, அந்த மணிமண்டபமும் சரி, இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு இதெல்லாம் மறைமுகமாக இருக்கக்கூடிய பொருள். இதெல்லாம் காணிமடம் இதெல்லாம் வர்றதுக்கு முந்தைய முத முதல்ல இது செய்யப்பட்ட சமாச்சாரம். இது இது செய்யப்பட்ட சமாச்சாரம். இது மணிமண்டபம் முத முதல்ல சாமி சொல்லி எழுப்பப்பட்ட மணிமண்டபம். அது அவ்வளோ உன்னதமான மணிமண்டபம். அந்த மணிமண்டபம் இருக்கக்கூடிய இடம் வந்து ராம்ஜி மேட்ச் ஃபேக்ட்ரின்னு ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு முன்னால் இருக்குது அந்த மணிமண்டபம். ரயில்வே லைனை ஒட்டியே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இடத்துல ஒரு ஒரு சாங்டிட்டி இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது.